ராதே கிருஷ்ணா. அதாவது பச்சரிசி மாவுலேருந்து உப்புமா கொழுக்கட்டை பண்ணுற விதம் எப்படிங்கிறத நான் இப்போ வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். அந்த செய்முறையை நான் இப்போ உங்களுக்கு முன்னால் செய்ய போகிறேன். அதுக்கு வேண்டிய சாமான்கள் என்னென்னா, பச்சரிசி என்ன செய்யணும், லேசாக ஜலத்தில் அதை பெரட்டி, அந்த அரிசி பெரட்டி அப்படியே மிக்சியில் வச்சு அரைக்கணும். மிக்சியில் திரிச்ச உடனே அந்த இந்த மாதிரி ரவையாக ஆகிடும், இந்த மாதிரி ரவையாக ஆகிடும். அதை கொஞ்சம் மாவு இருக்கும், அதை சலிச்சு எடுத்துடணும், அப்படியே பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அதுக்கு வேண்டிய சாமான் வந்து தேங்காய் ஒரு கப்பு பச்சரிசி திரிச்ச குருணைன்னா அரை கப்பு தேங்காய். அதுக்கு வேண்டிய கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகா வத்தல் எல்லாம் அதில் வச்சுருக்கேன். பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கு வேண்டிய உப்பு, தேங்காய் எண்ணெய் வச்சு தாளித்து கொட்டணும். அதுக்கு அது செய்முறையை நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இலுப்பு சட்டியை வச்சு அதில் எண்ணெயை விடணும். எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா சன்ட்ராப்பை விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு அதில் தாளித்து கொட்டணும். நமக்கு வேண்டிய அளவு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கணும். அதை தாளித்து கொட்டணும். தாளித்து கொட்டி நம்ம அளவு வந்து ஒரு ட ஒரு கப்பு அரிசி அரிசி குருணைன்னா ரெண்டு கப்பு ஜலம் விடணும். ஜலத்தை விட்டுட்டு இந்த தேங்காயை துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அதில் போட்டுடணும். அதில் போட்டுட்டு அதுக்கு வேண்டிய உப்பு எவ்வளோ வேணுமோ அதை நம்ம அதில் போடணும். இது நல்லா கொதித்து வரும்போதும் இது நல்லா கொதிக்கும். தள தளன்னு கொதித்த உடனே இந்த அரிசி குருணையை அதில் கொட்டணும்.
இப்போ வந்து அந்த தேங்காய், அந்த தாளித்து கொட்டின ஜலம் எல்லாம் சேர்ந்து கொதிக்கிறது. கொதித்த உடனே இந்த ரவையை அதில் கொட்டணும். திரிச்சு வச்சுக்கோங்க இல்லையா உப்புமா, அதை அதில் மேலே வச்சு கொட்டணும். அது கொட்டி கொஞ்ச நேரம் வேகணும். அது அப்படியே சூட்டில் வெந்துடும். ஒன்றுக்கு ரெண்டு விடணும் ஜலம். அப்போ தான் கொழக்கட்டை வேகும்போது பூவாக இருக்கும். குறைச்சி விட்டால் அது வேகாமல் போயிடும். இந்த மாதிரி வேக விடணும். இது அப்படியே கிண்டிக்கலாம். கொதிக்கிறது. அதை கிண்டின உடனே நம்ம கையால் உருட்டுற பதத்துக்கு அது வந்த உடனே அடுப்பை அணைச்சிடணும். இந்த கையில் வச்சு நம்ம உருட்டுற பதத்துக்கு, குழக்கட்டையாக உருட்டுற பதத்துக்கு வரும், கெட்டியாயிடும். ஆனால் அதில் வந்து வேக்காடு வந்து கொஞ்சம் தான் இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் திருப்பி பிரீத்தில் அதை வேக வைக்க போகிறோம். அதனால் இந்த மாதிரி நல்ல கெட்டியாக உடம்பு கெட்டியாக ஆரம்பனையும் கிண்டணும். கிண்டி கீழே இறக்கி வச்சுக்கணும். சூடு கொஞ்சம் கை தங்கலாக சூடு இருக்கும்போது அதை அப்படியே கொழக்கட்டையாக அதில் பிடிச்சி வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக இருந்து விட்டுடா இந்த மாதிரி கெட்டியாக அதுக்கு வேணுங்கிற எல்லா சாமானும் போட்டு கிண்டியாச்சு. இப்போ தான் கெட்டியாகிடுச்சு. இதை நம்ம கொஞ்சம் கை சூடு பக்குவம் தாங்கிறாப்புல கையால் கொழக்கட்டை பிடிக்கணும்.
இந்த மாவை கிண்டி காமிச்சேன் இல்லையா, அதுலேருந்து ஆறின உடனே அதை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்கணும். பிடிச்சி இந்த பிரியத்தில் வைக்கலாம். இல்லை பிரியத்து இல்லாதவ இட்லி தட்டு மூடி இருக்கும் இல்லையா ஆற்றுல, அந்த மாதிரி இட்லி தட்டு மூடியிலே வைக்கலாம். வச்சு அதை அப்படியே வேக வைக்கணும். அதை அப்படியே வேக வச்சாச்சுன்னா வெந்த உடனே அதை பார்த்து நல்ல பூவாக வந்துடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து வெளியில் எடுத்து வச்சு அதை சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ருசியாக இருக்கும். இது வந்து ஜாஸ்தி எண்ணெய் கிடையாது, எண்ணெய் இல்லாமல் பண்ணுறது உப்புமா கொழுக்கட்டை. உப்புமா பண்ணுறதுனா நிறைய எண்ணெய் வேணும், இதுக்கு வந்து நிறைய எண்ணெய் வேண்டாம். இந்த கொழுக்கட்டை பிடிச்சாச்சு. இனிமேல் அதாவது குக்கரில் வந்து வேக வச்சேன் இல்லையா, உருண்டையாக பிடிச்சி வச்சேன் வேக வச்சேன் இல்லையா, அது ஏழு நிமிஷம் கழித்து திறந்து வச்சோடனே இந்த மாதிரி வெந்துடும். இது வெந்ததை எடுத்து தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிடலாம். அதில் உப்பு உரப்பு எல்லாம் நல்லாயிருக்கும். சில பேருக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு உரப்பு வேணும் தொட்டுக்கணும்னு நினச்சாங்கன்னா தேங்காய் சட்னி அரைச்சி அதை தொட்டுக்கலாம். இல்லை மற்ற ஊறுகாய்கள் வேறு சட்னிகள் இருந்து அரைச்சி நம்ம ஆற்றுல வச்சுருந்தோம்னா அதையும் தொட்டுக்கலாம். இது வெறுமை சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு பேர் உப்புமா கொழுக்கட்டைன்னு சொல்லுவாள்.